நிகழ்வு தொடங்கலாமா?
இளந்தமிழ் பேரவை மற்றும் பேத்தி இந்து கல்லூரி இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இன்றைய நிகழ்வின் முதற் அமர்வாக முனைவர் கு. நாகம்மாள், தமிழ்துறை உதவி பேராசிரியர், அறிவியல் மற்றும் மானிடவியல் புலம், எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் நிறுவனம், சென்னை அவர்கள் அறிவுமதி அவர்கள் எழுதிய நட்பு காலம் நூல் பற்றி புத்தக மதிப்புரை வழங்க வந்திருக்கிறார்கள். அவர்களை புத்தக மதிப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம். மேடம்
ஆ வணக்கம் மேம், கேக்குதுங்களா?
கேக்குதுமா?
ஆ இப்பதான் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருக்கு.
வீடியோ ஒன்று ஆன் பண்ணிக்கோங்க மேம்.
நானு ஆ, மின்சாரம் வந்த உடனே நான் வீடியோ ஆன் பண்றேன்.
சரி,
இப்போதைக்கு அப்படியே ஸ்டார்ட் பண்றேன்.
ஓகே மேம், சரி மேம்.
ஆ இளந்தமிழ் பேரவை மற்றும் தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியின் தமிழ்துறையும் இணைந்து முன்னெடுக்கின்ற புத்தக மதிப்புரை நிகழ்வில் இணைய வழியில் இணைந்துள்ள அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கும் என் அன்பு வணக்கம். புத்தக மதிப்புரைக்காக உங்கள் முன்னர் முனைவர் கு. நாகம்மாள், தமிழ்துறை உதவி பேராசிரியர், எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம், இராமாபுரம் வளாகம். இன்றைய இந்த புத்தக மதிப்புரையில் அறிவுமதி அவர்களின் நட்புக்காலம் என்ற நூல் பற்றி மதிப்புரை வழங்க உள்ளேன். இந்நூல் குறித்து மதிப்புரை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவா புத்தகங்கள் என்பது ஒரு மனிதனை புனிதனாக்குகிறது, சிந்தனையை விரிவடைய செய்கிறது, சிந்தனையை சிதறவிடாமல் அடக்குகிறது.
மனித அறிவின் நீட்சியின் கருவியாய் இயங்குகிறது. நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்திட உதவுகிறது. பல அனுபவங்களை ஒரே இடத்தில் அளித்திடும் ஆற்றல் வல்லது. இப்படி இன்னோரன்ன தகவல்களை புத்தகங்கள் பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தகைய புத்தகங்களை நாம் நாளும் தேடி கற்றிட வேண்டும். அறிவுமதி அவர்கள் பற்றி ஒரு சில துளிகள் உங்களுக்காக. இவரின் இயற்பெயர் மதியழகன் என்பதுதான். அவரது நண்பர் பெயர் அறிவுமதி. தன் நண்பருக்கு மரியாதை செலுத்துவதாக எண்ணி தன் பெயரையும் தன் நண்பர் பெயரையும் இணைத்து அறிவுமதி என்று வைத்துக் கொண்டார். இவர் திரைப்பட பாடலுக்கு பாடல் எழுதுவதற்கு முன்பு பாக்கியராஜ், பாலு மகேந்திரா போன்ற இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். இவரின் தமிழ் ஆர்வத்தை கண்டு கவிஞர் மீரா அவர்கள் அறிவுமதி அவர்களை அப்துல் ரகுமானிடம் அறிமுகம் செய்து வைக்கின்றார். இவருடைய படைப்புலகம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரின் படைப்புலகம் பரந்துபட்டது. புள்ளின் நுனியில் பனித்துளி, கடைசி மழைத்துளி, நட்பு காலம் போன்ற பத்துக்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகளை எழுதியுள்ளார். வெள்ளைத்தீ என்ற சிறுகதை தொகுப்பையும் எழுதியுள்ளார். நீலம் என்ற குறும்படம் எடுத்துள்ளார். நேரம் குறைவு என்பதனால் இங்கே நட்பு காலம் என்ற புத்தக மதிப்புரைக்கு நேரடியாக செல்லுகின்றேன். நட்பு காலம் என்ற இந்த கவிதை புத்தகம் ஒவ்வொரு கவிதைக்கும் உரிய பொருத்தமான படங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆண் பெண் நட்பை மையமாக வைத்து இந்த புத்தகத்தில் உள்ள கவிதைகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஆண் பெண் நட்புறவை ஒவ்வொரு தனி மனிதரும், குடும்ப நபர்களும், சமூகத்தில் உள்ள சக மனிதர்களும் எப்படி பார்க்கிறார்கள் என்ற யதார்த்தத்தை இந்த கவிதை புத்தகம் மிக அழகாக சித்தரித்துள்ளது. நட்பையும் காதலையும் பற்றி ஒரு மனிதன் எவ்வளவு எளிமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும், அதை வேறுபடுத்திக் கொள்ளவும் வேண்டும், அப்படி வேறுபடுத்திக் கொள்ள எப்படி தெரிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு படிப்பினையை வழங்கி காதலின் பார்வையையும் நட்பின் பார்வையையும் எப்படி வேறுபட்டதாக இருக்கும் என்பதனையும் தன் கவிதையிலே ஆசிரியர் வழங்குகின்றார். இதோ அந்த வரிகள் உங்களுக்காக.
கண்களை வாங்கிக் கொள்ள மறுக்கிறவர்கள் காதலியாகிறாள். கண்களை வாங்கிக் கொண்டு உன்னை போல் கண்கள் தருகிறவள் தான் தோழியாகிறாள். ஆக ஒரு நட்பு என்று சொல்லும் பொழுது நேரடியாக பார்ப்பார்கள், நண்பருடைய பார்வையும் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் காதல் என்பது அப்படியல்ல. அந்த பார்வையை உள்வாங்கிக் கொள்ள தயங்குகிற ஒரு செய்தியை அவர் இங்கே இப்படி முன்வைக்கின்றார். அதனால்தான் நாம் சங்ககால அக வாழ்க்கையை கூட அவர்கள் அகம் என்றுதான் குறிப்பிட்டார்கள், களவு என்று குறிப்பிட்டார்கள். அடுத்த கவிதையை இப்படி வழங்குகிறார். பேருந்து நிறுத்தத்திற்கு சற்று தள்ளி நின்று பேசுகிறவர்கள் காதலர்கள், நிறுத்தத்திலேயே நின்று பேசுகிறவர்கள் நண்பர்கள். ஆக நண்பர்களுக்கு அப்படி ஒரு ஒளிவு மறைவு என்பது தேவையற்றது என்பதனை மிக அழகாக இந்த வரிகளிலே ஆசிரியர் வழங்குகிறார். அதே போல ஒரு நட்பிற்கு ஒத்த மன உணர்வு எத்தகைய அவசியம் என்பதனை முன்வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிதை. எல்லாவற்றிலும் எனக்கு பிடித்ததையே நீ தேர்ந்தெடுத்தாய், உனக்கு பிடித்ததையே நான் தேர்ந்தெடுத்தேன், அதனால்தான் நட்பு நம்மை நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறது. அந்த இறுதி வரியை நம்ம கவனிக்கணும். அதனால்தான் நட்பு நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்றார். நண்பனுக்கு பிடித்தத நாமோ நமக்கு பிடித்தத நண்பனோ உணர்ந்திருக்க வேண்டும். ஆக நம்மளுடைய மன உணர்வையே ஒரு நல்ல நண்பன் படித்திருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை இந்த கவிதையில அவர் வழங்குகிறார். அடுத்த கவிதை இப்படி சொல்றாரு. நீ என்னிடம் பேசியதை விட எனக்காக பேசியதில் தான் உணர்ந்தேன் நமக்கான நட்பே. ஆக ஒரு நல்ல நண்பர்கள் என்று சொன்னால் நாள் முழுவதும் பேசிக்கொண்டு இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, நமக்காகவும் பேச வேண்டும். ஆக நமக்காக பேச வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவர் நம்மை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும். நமக்கு எது பிடிக்கும், எதுவாக நாம் பேசினால் நம் நண்பருக்கு அது பிடிக்கும் என்பதையும் அவர் அறிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியும் இந்த வரிகளிலே அவர் இணைத்து தருகிறார். இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், பால் வாசனையில் அம்மா, அக்குள் வாசனையில் மனைவி, இதயத்தின் வாசனையில் நட்பு. நம்ம எல்லார் மீதும் அன்பு செலுத்தினாலும் கூட ஒரு இதயபூர்வமான ஒரு தூய்மையான அன்பு அப்படிங்கிறது நட்புல நமக்கு கிடைக்குது. அப்படி ஒரு நட்பு நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஆசிரியர் மிக அழகா அந்த கவிதை வரிகள்ல நமக்கு அளிக்கின்றார்.
அதே போல நட்பின் தூய மனதையும் அதன் எல்லையையும் மிக அழகாக வரையறை செய்கிறார். அ அந்த வரிகளை நாம் படிக்கின்ற போது படம் பிடித்து காட்டும் ஒரு அரிய கவிதையாக அந்த கவிதை நமக்கு தோன்றும். அ ஒரு பெண் தோழி தன்னுடைய, ஏன்னா நான் சொல்லிட்டேன், இந்த கவிதை புத்தகமே ஆண் பெண் நட்புறவை, அவர்களுடைய நட்பு மேன்மையை, அவர்களுடைய நட்பு வந் நட்பை இந்த சமூகம், இந்த உலகம், அ அதே சமயம் இந்த குடும்பம், சக மனிதர்கள் எல்லாரும் எப்படி ஒரு தனி மனிதர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்ற பார்வையை ரொம்ப அழகா விவரிக்குது. அ அந்த மாதிரி வருகிற ஒரு தொடர்ந்து வருகிற அந்த கவிதைகள்ல ஒரு பெண் தோழி தன்னுடைய ஆண் தோழன் வீட்டுக்கு போறாங்க. அவங்க வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருவதாக சொல்றாங்க. அன்னைக்கு ரொம்ப தாமதமாவே போறாங்க. தன்னுடைய தோழி தன் வீட்டுக்கு வரா அப்படிங்கிறத தெரிஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிற ஆண் தோழன் சமைக்கவே தெரியல. அவகிட்டயே செஞ் கேட்டு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு செஞ்சு வச்சிருக்காங்க. இவங்க வர நேரமானத உடனே அவர் தூங்கிடுறாரு. அந்த அம்மா லேட்டா வந்து சாப்பிடுறாங்க. ரொம்ப நிதானமா சாப்பிட்டாங்களாம். அப்படி சாப்பிட்டு முடிச்ச பிறகு அந்த நண்பனை தொல்லை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அருகிலேயே அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க அவங்களும். அதன் பிறகு அவங்க போயிடுறாங்க. இப்படி ஒருத்தர் வந்தாங்கன்ற விஷயமே நண்பருக்கு தெரியல. ஆனா அதை தெரியப்படுத்துது. எது தெரியப்படுத்துது அப்படிங்கறத ஒரு சித்திரத்தை போல அந்த கவிதை வரியில ஆசிரியர் சொல்றாரு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியத்தில் தாமதமாய் வந்து என்னை எழுப்பாமலேயே நீ சொல்லியபடி நான் சமைத்து வைத்திருந்த உணவை நிதானமாக சாப்பிட்டு விட்டு என் பக்கத்திலேயே வந்து படுத்து தூங்கிவிட்டும் போயிருக்கின்றாய் என்பதை சொல்லி பரிகசித்தன என் தலையணையில் சில மல்லிகைகள். சொல்லி பரிகசித்தன என் தலையணையில் சில மல்லிகைகள் என்பதாக அந்த வரிகளை அவர் வழங்குகிறார். ஆக ஒரு நட்பு அப்படிங்கிற அஹ் நட்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தி பாத்தீங்கன்னா தனக்கான எல்லைகளை வகுத்து கொள்ளுகிறது. அப்படி தனக்கான எல்லைகளை அந்த நட்பு கட்டமைக்கிற பொழுது அந்த நட்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளர்பிறையை போல மேலும் மேலும் வளர்ந்து ஒளி வீசுகிறது அப்படின்னு நட்பு அழ அஹ் நட்பினுடைய ஒரு மேன்மைய இங்க வந்து அவர் விவரிக்கிறார். அடுத்த கவிதையில சொல்றாரு, கனவில் கூட என்னை கிள்ளி பார்க்கும் இந்த சுரப்பிகள் உன்னை கண்டதும் எப்படி இவ்வளவு இயல்பாய் தூங்கி விடுகின்றன. அந்த நட்பின் எல்லைய ஒவ்வொரு வரிகள்லயும் ரொம்ப நேர்த்தியா அந்த கவிஞர் தந்திருக்கிறாரு அப்படிங்கிறது வரிகளை படிக்கிற ஒவ்வொரு இடங்கள்லயும் நம்மள மெய் சிலிர்க்க வைக்கிற வரிகளா அது அமையுது.
அதே போல அ ஒரு சமூகமானது அ நட்ப நட்பாதான் பார்க்கிறதா? இல்ல. எல்லாரும் அப்படி பார்க்கறது இல்ல. ஆனால் ஒரு நட்ப நட்பா பார்க்க வேண்டும். அப்படி பார்ப்பது ஒரு பாக்கியம் என்கிறார். அந்த வரிகள சொல்றேன் பாருங்க. கடற்கரையின் முகம் தெரியாத இரவில் பேசிக் கொண்டிருந்த நம்மை நண்பர்களாகவே உணரும் பாக்கியம் எத்தனை கண்களுக்கு வாய்த்திருக்கும். அ அந்த வரிகள கவனிக்கணும் நம்ப. கடற்கரையின் முகம் தெரியாத இரவில் பேசிக் கொண்டிருந்த நம்மை நண்பர்களாகவே உணரும் பாக்கியம் எத்தனை கண்களுக்கு வாய்த்திருக்கும். ஆக நண்பர்கள் இல்ல, இவர்கள் காதலர்கள் என்று எண்ணிய மனிதர்களும் அங்கே ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பத இந்த கவிதைகள ரொம்ப கவித்துவமா ஆசிரியர் வழங்கியிருக்கிறார். அதே போல அ படிக்கும் பள்ளியில பழகுகிற அல்லது பேசுகிற ஒரு ஆணையும், ஒரு பெண்ணையும், அதாவது ஒரு மாணவ, மாணவியர்கள எப்படி அந்த சமூகம் பார்க்கிறது? ஆனா அவங்க எப்படி வந்து தன்னுடைய நட்ப வந்து அ ரொம்ப நேர்த்தியா கொண்டுட்டு போறாங்க அப்படிங்கிறதையும் ஆசிரியர் சொல்ல விழையறாரு. நம்மை பற்றிய ஆசிரியர்களின் ஐயங்களுக்கு துணையாய் நூல்களை படபடக்க சொல்லிவிட்டு இயல்பாய் பேசிக் கொண்டிருந்தோம் நாம். ஆக இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இந்த நூல்கள்லாம் வச்சுட்டு அவங்க படிச்சுட்டு இருக்கிறப்ப, ஒரு நல்ல நண்பர்கள் தங்களுடைய ஐயங்களை பரிமாறிக் கொள்ளுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்த அந்த புத்தகங்கள் ஏற்படுத்துகிறது. அதற்கு அது ஒரு கருவியாக இருக்கிறது. ஆக ஒரு நல்ல நட்பு எவருக்காகவும் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த கவிதை வரிகள் புரிய வைக்கின்றன. ஆ ஒரு நட்பு உள்ளவங்களுக்கு தான் தெரியும். நட்பு என்பது எல்லாமானது. ஆ நமக்கு வந்து ஒரு உடன்பிறப்பு, நம்மளுடைய தாய், நம்மளுடைய தந்தை, நம்மளுடைய அக்கா, இப்படி பலவாக சொல்லலாம். ஆசிரியர் அத ஒரு தாய்மையா பாக்குறாரு. அவருடைய வரிகள்ல சொல்றாரு, தாய்ப்பாலுக்கான விதை காதலில் இருக்கிறது, தாய்மைக்கான விதை நட்பில் இருக்கிறது. ஆக ஒரு அ தூய அன்பை எப்படி நம்ம தாய்கிட்ட வந்து எதிர்பார்ப்போமோ, தாய்கிட்ட இருந்து கிடைக்குமோ, அது போல ஒரு தாய்மைக்கான விதையே அந்த நட்பில் துவங்குகிறது என்று அந்த வரியை வந்து அவர் ஆரம்பிக்கின்றார். இன்னும் ஒரு படி மேல போறாரு அடுத்தடுத்த வரிகள்ல. திருமணத்திற்கு பின்னும் தொடரக்கூடிய நட்பா அந்த நட்பு இருக்கிறது. குறிப்பா அந்த ஆண் பெண் நட்பு திருமணத்துக்கு பிறகு எவ்வளவு அழகா ஆஹ் எவ்வளோ ஒரு உயர்ந்த நட்பா இருந்திருந்தா அதன் பிறகும் அது வந்து இன்னும் தொடரும், ஒரு சங்கிலி தொடர் போல.
அப்படிங்கிறத வர்ணிக்கிறாரு ஆசிரியர். என் துணைவியும் உன் கணவரும் கேட்கும்படி நம் பழைய மடல்களையெல்லாம் படித்து பார்க்க ஒரு மழை தொடங்கும் நாள் வேண்டும். ஆக ஒரு நல்ல நேரம், மழை தொடங்குகிற போது நம்மளுடைய கோப தாபங்கள் எல்லாமே மாறி போயிரும். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இயல்பா நம்மளுடைய மனசே அமைதியான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இயல்பான நேரம் வேணுமா? எதுக்கு? இவங்களுடைய நட்பினுடைய அந்த உன்னதங்களை, அந்த சிறப்புகளை புரிஞ்சுக்கிற, அதை விளக்கக்கூடிய அந்த மடல்களை எல்லாம் தன்னுடைய கணவருக்கு அவளும் தன்னுடைய மனைவிக்கு இவனுமாக அஹ் படிச்சு காட்டணும் அப்படின்னு ஆசிரியர் ஆசைப்படுறார். ஒரு நட் ஒரு நல்ல நட்புல காத்திருப்பு அப்படிங்கிறது அஹ் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமானதா இருக்கும். நம்ம நண் யாருமே இல்லைன்னா என்ன, என் நண்பன் எனக்காக இருக்கான், நீங்க யாருமே வரலன்னா கூட ஓ பரவாயில்ல சரி நான் என்ன பண்ணுவேன், என் நண்பன் கூட போவேன் அப்படிங்கிற ஒரு பெருமிதம் அது. பார்வையாளர் நாள் குறி குளித்து கொண்டிருந்த நீ வருகிற வரை எனக்கு துணையாய் இருந்த உன் விடுதி அணிலுக்கு இப்போதும் நினைவிருக்குமா நம்மை. ஆக அவரு மட்டும் காத்திருக்கிற அந்த சூழல்ல அவரு அந்த நேரம் வந்து விரயமாகுது அப்படின்லாம் கவலைப்படல. அங்க உள்ள தன்னை சுத்தி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பாக்குறாரு. அங்க ஒரு குட்டி அணில பாக்குறாரு. ஆக நட்புக்காக அந்த காத்திருப்பு அப்படிங்கிறது அஹ் ஒரு பெருமையா, தனக்கு அது தேவை, தன் நண்பருக்காக நான் இந்த நேரத்தை செலவிடுறேன் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தை சொல்றாரு. அஹ் அதே போல இன்னொரு இடத்துல அஹ் ஒரு அஹ் நண்பர்கிட்ட நம்ம பேசிட்டே இருக்கும்போது நேரம் போறதே தெரியாது. இதே மத்தவங்களா இருந்தா முக்கியமானத விஷயமா பேசுவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஏதோ வேலை இருக்கிற மாதிரி நம்மளுடைய முகபாவை முகபாவனைய காட்டிட்டே இருப்போம். ஆனா நண்பர்கிட்ட அது இருக்காது. இன்னும் நேரம் வேணும் அப்படின்னு நினைக்கும் மனசு அப்படிங்கறத அஹ் ஒரு சிறப்பா ஒரு செம்மையான வரிகள்ல சொல்றாரு. நேரம் ஆகிவிட்டது எழுந்து போங்கள் என்று சொல்லுகிற பூங்காக்கள் உள்ளவரை வாழ்க்கை அநாகரிகமானதுதான். நேரம் ஆயிடுச்சு போங்க தம்பி, ஆஹ் பூங்காவை வந்து நாங்க பூட்டிட போறோம்னு சொல்லக்கூடாதான். ஏன்? கொஞ்சம் கூட அவங்களுக்கு தெரியல பாருங்களேன், நண்பர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இன்னும் பேசணும், இன்னும் நம்ம நட்பு நீளணும் அப்படின்னு ஆசைப்படுற விஷயத்த இப்படி பதிவு பண்றாரு. ஆஹ் அதே போல உள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் ஒரு உன்னதம் நம்ம யார்கிட்ட பார்க்கலாம்னா நம்ம நண்பர்கிட்ட தான் பார்க்கலாம். அவங்களும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க, நம்மளும் அவங்க கிட்ட சொல்லுவோம். ஆனா அதே உள்ளுணர்வுகளை நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் முதல்லயே பெற்றோர்கிட்ட போய் சொல்றது இல்ல, நம்ம உடன் பிறப்பு கிட்ட போய் சொல்றது கிடையாது. யார்கிட்டதான் சொல்றோம்? நம்ம நண்பர்கிட்ட தான் சொல்லுவோம். அதுதான் நட்பினுடைய சிறப்பு.
அந்த வரிகள பாருங்க. எனது காதலியை உனக்கு நான் அறிமுகம் செய்து வைத்தபோது நீ விழுங்கிய எச்சிலில் இருந்தது நமக்கான நட்பு. ஒரு தோழி கிட்ட போய் இவ தான் என் காதலி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துவது போல நம்ம எல்லாருமே நம்ம பெற்றோர்கிட்டயோ நம்ம உடன்பிறப்பு கிட்டயோ போயிட்டு இந்த மாதிரி சொல்லுவோமா? அந்த நம்மளுடைய உள்ளுணர்வை பகிர்ந்துக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. சொல்லுவோம். ஒரு காலம் வரும் வரைக்கும் நம்ம காத்திருப்போம். ஆனா அப்படி இல்ல. இவர் என்ன பண்றாரு? தன்னுடைய தோழி தானே அப்படின்னு சொல்லி போய் சொல்றார். அந்த அம்மா எச்சில் கூட்டுகிற அந்த முழுங்குகிற அந்த ஒரு நொடி பொழுதுல அந்த நட்பு வந்து வெளிப்படுதாம். எப்படி தெரியுமா? நான் உணர்ந்தது அந்த கவிதையில. அதாவது அந்த மாதிரி சொல்லுகிற பொழுது, இவன் எனக்கா என்னுடைய நண்பன், ஆனா நீ எப்படி பாத்துக்க போறன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து எனக்கான நண்பனா மட்டும் இருந்தவன் உனக்கான கணவரானும் ஆகிட்டான் அப்படின்ற ஒரு ஏக்கம். ஏ இனிமே நம்ம நண்பரை வந்து தொடர்ந்து அஹ் அந்த மாதிரி சந்திக்க முடியுமா? அதுக்கு வந்து இவங்க இடம் தருவாங்களா? அப்படின்னு ஏதோ ஒரு அந்த நட்பினுடைய விடை புரியாத ஒரு ஏக்கமா அந்த வரிகளை அவர் தருகிறார். அதே மாதிரி நட்பில் ஏற்படுகிற பிரிவு வந்து தாங்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஆஹ் அந்த அந்த பிரிவை வந்து சமாதானப்படுத்திக்கிறதுக்காக அவர் என்ன பண் பண்ணாரு அப்படிங்கறத சொல்றாரு. இந்த மாதிரி நம்மளும் குட்டி குட்டியா சில வேலைகளை பண்ணுவோம். உனது சிறிய பிரிவிற்கான வழியை சமாதானப்படுத்திக் கொள்வதற்காக பெரிய பிரிவுகளுக்கான விடை பெறுதல்கள் நிறைந்த அந்த விமான நிலையத்திற்குள் போய் அமர்ந்து விட்டு வந்தேன். சின்ன பிரிவு எங்கேயோ போயிருக்காங்க தோழி, பேசாம பார்க்காம இருக்கிறது ஒரு விதமான ஒரு வலியா இருக்கு. அப்ப அத சமாதானப்படுத்துறது என்ன பண்ணாங்களாம்? ஒரு வருடம், இரண்டு வருடம், இப்படி எத்தனையோ வருடங்கள் அயல் நாடுகளுக்கு போகிற அந்த விமான நிலையங்கள்ல அந்த பிரிவுகள் எப்படிலாம் இருக்குன்னு அங்க போய் கொஞ்ச நேரம் பார்த்து தன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கிறார், தன்னை ஆறுதல் படுத்திக்கிறார். நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்கணும். அந்த மாதிரி ஒரு அந்த நேரத்தை வருகிற மன உணர்வுகளை, அந்த வலிகளை சமாதானப்படுத்துவதற்காக இப்படி ஒரு விஷ விஷயத்த அவர் முன்னெடுக்கிறார். அடுத்ததா ஒரு கவிதை, அதே பிரிவை பத்தி சொல்லக்கூடிய ஒரு அற்ப ஒரு சிறந்த வரிகள் அது. சேர்ந்து நேர்படம் எடுத்துக்கொண்டு அடிக்கடி மடல் எழுதுவதாக சொல்லிக்கொண்டு பிரிகிற நட்பின் வலியை மறைத்து கொள்வதற்காகத்தான் துணைவியிடமும் பிள்ளைகளிடமும் பேத்திகளிடமும் கூட சிரிக்க சிரிக்க பேசுகிறார்கள் இவர்கள்.
ஆக ஒரு நண்பன வந்து நம்போ தினமும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து நமக்கும் சில வேலைகள் இருக்கும். அப்ப வந்து ஒரு சில நேரங்கள்ல நம்ம பார்க்கவே முடியறதில்ல. ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்கள். அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல மறுபடியும் நம்ம பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப என்ன சொல்லிட்டு வருவோம்? அப்படியே அங்க விட்டு பிரியறப்ப, சரிப்பா அடிக்கடி வந்து நீ கைபேசியில என்ன அழைக்கணும். தொடர்ந்து பேசிட்டே இரு. எதுனா கடிதம் போடு. <tsk> இதெல்லாம் இப்ப இல்ல. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? எனக்காக உன்னுடைய கடிதம் வந்து வரணும். அத நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன். சோ அந்த மாதிரி. அந்த வலிகள மறக்கறதுக்காக தான் தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பேத்திகிட்ட கூட இவங்க சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? அது உள்ள இந்த மாரி கட்டாயமா நல்ல நட்பு, நல்ல நண்பர்கள் இருந்து அப்படி பிரியிற பிரிவு உள்ளவங்களுக்கு இந்த உணர்வு நல்லாவே புரியும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாரி ஒரு குடும்பத்துல வந்து அந்த ஆண், பெண் நட்பை எப்படி பாக்குறாங்க? அந்த இடத்துல வந்து அவ எப்படி தெளிவுபடுத்தி ரொம்ப தன்னுடைய நட்ப நிலைநிறுத்திக்கிறா. அங்க வந்து அ தன்னுடைய நிற்ப வந்து நட்ப வந்து காட்கோ ஒரு நிலைநிறுத்துகிற அவசியமும் தேவைப்படுவதாக தோழி நினைக்கிறா. ஏன்னா, மொத மொத தன்னுடைய அப்பா, அம்மா கிட்ட அறிமுகப்படுத்துறா. அவங்க நண்பர்கள்னு ஏற்கனவே அப்பா, அம்மாக்கு தெரியாது. அப்ப மொத மொத பாக்குற அம்மா கூட ஒரு சந்தேக பார்வையில பாக்குறாங்க. அத அந்த இடத்திலேயே உடைக்கிறா. அந்த வரிகள் இதுதான். அம்மா அப்பாவிடம் அறிமுகப்படுத்த முதன் முதலமாக என்னை நீ உனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றிருந்த போது, வழக்கமான அம்மாக்களின் சந்தேகத்தை ஒத்த பரிமாறுதலுக்கு நடுவே, எப்போதும் இவன் உன் மருமகனாக முடியாது. ஏனெனில் இவன் என் நிச்சயிக்கப்பட்ட நண்பன். உன் குரல் இப்போதும் கேட்கிறது எனக்குள். இந்த பாரதி சொல்வார் இல்லையா? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. அது மாதிரி அ நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஒரு ஆண், பெண்ணு திருமணம். அதனால நிச்சயம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அப்படி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவரு என்ன சொல்றாரு? ஒரு நான் இதுவரைக்கும் படிச்ச கவிதைகள்லயே நண்பன நிச்சயிக்கப்பட்ட நண்பன்னு சொல்ற ஒரு அ நல்ல ஒரு சொல்லாட்சிய அந்த கலைச்சொல்ல வச்சு சொல்லிக்கிற அ கவிதையா இந்த கவிதை நான் வந்து ரொம்ப ம் சுவைச்சு படிச்ச கவிதையா இத நான் பாக்குறேன். அந்த வரிகள்ல பாருங்க. அந்த அவங்க சொன்ன அந்த வார்த்தை இன்னமும் கூட அவருடைய காதுகள்ல கேட்கறதா வந்து பதிவு பண்றாரு. அ அ இ- இந்த கவிதை ரொம்ப முக்கியமானது. உண்மையான நட்பு என்னைக்கும் நட்பாதான் இருக்கும். இதுல எந்த மாற்றம் இருக்காது. அதுதான் உண்மை நட்பு. அப்படி சொல்றாரு. அ நண்பர்கள் என்றவர்கள் கூட காதலர்களா மாறி போனாங்க. அக்கா, தம்பி அப்படின்னு பழகுனவங்க கூட அ அ சாரி அண்ணன், தங்கை அப்படின்னு தன்னுடைய நட்ப தொடங்குனவங்க கூட மனைவி ஆனாங்க, கணவன் ஆனாங்க. ஆனா உண்மையான நண்பர்கள், நம்மை போன்ற உண்மையான நண்பர்கள் எப்- இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆக ஒரு உண்மை நட்பு என்னைக்கும் மாறாது. அது என்னைக்குமே நட்பாதான் இருக்கும். அது காதலா காதலி ஆகாது, அது மனைவி ஆகாது, அது காதலன் ஆகாது, அது கணவன் ஆகாது அப்படின்ற அந்த வரிகள்ல ரொம்ப நட்பினுடைய ஒரு மிகச்செம்மை தன்மையை வந்து அவரு சொல்லியிருக்கிறாரு. அஹ் அதே மாதிரி நட்புலதான் நம்ம ஒரு சுதந்திரத்தை பார்க்க முடியும். மற்றவர்களுக்காக நம்ம சில வேலைகள்லாம் கட்டாயப்படுத்தி நம்ம நமக்கான ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்தி செய்வது உண்டு. ஆனா நட்புல அந்த கட்டாயம் இல்லையா? அந்த அந்த கட்டாயம் இல்லாததுனால அந்த நட்பில் உள்ள அந்த சுதந்திரம் நமக்கு ரொம்ப இன்னும் பிடிக்குது. அதனால நட்பு தேவை தேவைன்னு சொல்லி நம்ம எல்லாரும் வந்து நட்பை தேடி ஓடிட்டு தான் இருக்கோம் அப்படின்றத மாதிரி, உனக்கு மடல் எழுத உட்காருகிற போது மட்டும்தான் அப்புறம் எழுதி கொள்ளலாம் என்பதற்கான அர்த்தமற்ற காரணங்கள் மிக எளிதாய் எனக்குள் கிடைத்து விடுகின்றன. நண்பனுக்குன்னு வரும்போது சரி பாத்துக்கலாம் அதுக்கப்புறம் அப்படின்ற ஒரு ஆஹ் உணர்வு வந்து நமக்குள்ள எழுதுன்னு சொல்றாங்க. சோ இறுதியா நிறைவா ஒரே ஒரு கவிதை. ஆஹ் இந்த உலகம் அழகா இருக்கு. நாளை இருந்து இறந்து போகிற மனிதன் கூட இன்றைய ஆஹ் உலகத்தை பாக்குற போது ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் வந்து ரொம்ப இந்த உலகத்தை வந்து விரும்புகிறான், இந்த உலக வாழ்க்கையை விரும்புகிறானா. ஆனா எதனால தெரியுங்களா? இந்த உண்டால் அம்மை உலகம் இந்திர ரமதம் ஏவதாயனம் சொல்லி நம்ம புறநானூற்று புலவருடைய வரிகளை நினைவுபடுத்துவது போல இந்த வரிகளை படிக்கிறப்ப நான் உணர்ந்தேன். அஹ் நல்ல ஒரு நட்பு இருக்காம் இந்த உலகத்துல, அந்த நட்புனால் தான் இந்த உலகம் அழகா இருக்காம். இது அந்த வரிகள். அடிவானத்தை மீறிய உலகின் அழகு என்பது பயங்களற்ற இரண்டு மிகச்சிறிய உள்ளங்களின் நட்பில் இருக்கிறது. பயங்களற்ற இரண்டு மிகச்சிறிய உள்ளங்களின் நட்பில் இருக்கிறது. ஆக இந்த உலகம் அழகா இருக்குதுன்னா என்ன காரணம்? நட்பு இருக்கிறது. அதுவும் பயங்களே இல்லாத ஒரு நட்புறவுள்ள இந்த மாதிரி நண்பர்களும் நட்பும் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால இந்த உலகம் அழகா இருக்குன்னு சொல்லி ரொம்ப அற்புதமான கவிதைகளை தன்னுடைய கவிதை நூல்ல வந்து வழங்கியிருக்கிறார். ஆக இப்படி அற்புதமான கவிதைகளை வழங்கிய ஆசிரியருக்கும் இந்த ஒரு நல்ல வேளையில இப்படியான ஒரு நூலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பினை வழங்கிய அஹ் எங்களுடைய இளந்தமிழர் பேரவை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக நான் இணைந்து செயலாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில அனைவருக்கும் மிக்க நன்றி. அனைத்து சான்றோர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம். இது வரைக்கும் க வந்து மின்சாரம் வரல, அதனால நான் வீடியோ ஆன் பண்ணல. எல்லாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம்.
ஆண் பெண் நட்புறவின் மேன்மையை நட்பு காலம் கவிதை நூல் வழி மிக கவித்துவமாக எடுத்துர எடுத்துரைத்தமைக்கு நன்றியம்மா.